ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். நண்பர்களே, நான் திருவாசகத்தை இதுவரை 11 பகுதிகளை படித்து அதன் பொருள் உணர்ந்து விளங்கும் பொருட்டு காணொளிகளாக வெளியிட்டிருக்கிறேன். திருவாசகம் என்பது தித்திக்கும் தேனாய் அமுதமாக இருக்க காரணம் அதை மாணிக்க வாசகர் சொல்ல இறைவன் தன் கைப்பட எழுதியதால் ஆகும். ஏன் திருவாசகத்தை படிக்க வேண்டும்? அதற்கு விடையை மாணிக்க வாசகப் பெருமானே கூறிவிட்டார். பிறவி என்னும் பேருந்து பயணத்திற்கு அவரே ஓட்டுநராகவும் நடத்துனராகவும் இருந்து கடவுளை அடையும் கடவுச்சீட்டாக திருவாசகத்தை அருளியிருக்கிறார். அவர் சொல்கிறார், திருவாசகத்தை பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் என்று சொல்கிறார் கைலாயத்திற்கு. எனவே இந்த பிறவியில் திருவாசகத்தை ஓதும் பெரும் பேராகத்தான் நான் உணர்ந்த வகையில் படித்து பொருளுணர்ந்து பகிர்ந்து வருகிறேன். இன்று திருவாசகத்தின் 12வது பகுதியாகிய திருச்சாழல் பதிகத்தை பற்றி அறிமுகம் செய்யப் போகிறேன். இந்த பாடலை, அதாவது திருச்சாழல் பதிகத்தை படித்தால் திக்குவாயாக இருப்பவர்கள் சீர்பெறுவார்களும் சிறந்த பேச்சாளர்களாக ஆவதற்கும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் என்று இதை சொல்கிறார்கள். திருச்சாழலில் வரும் சாழல் என்பது முற்காலத்தில் பெண்கள் வட்டமாக அமர்ந்து கைதட்டி விளையாடும் போது பாடும் ஒரு வகை பாடல். சாழல் என்பதும் மகளிர் விளையாட்டுகளுள் ஒன்று என்பதை சிலப்பதிகார அரங்கேற்று காதை உரையில் அடியார்க்கு நல்லார் பல்வரி கூத்தாவன இவை என்பதற்கு எடுத்துக்காட்டிய சூத்திரத்தில் நல்லார் தம் தோள் வீச நற்சாழல் என்று உறுதிப்படுத்துகிறார். திருவாசகத்தின் பல பாடல்கள் ஆன்மா, அதாவது நாயகி பெண் என்ற பாவத்தில் அமைந்திருக்கின்றன. திருப்பொன்னூசல், திருத்தெள்ளேணம், திருவெம்பாவை, திருக்கோவையார் அம்மானை இவை அனைத்தும் பெண் குரலில் இறைவனை நாடும் ஆன்மாவின் வெளிப்பாடுகள் என்று சொல்லலாம். பெண்கள் திருவாசகம் பாட வேண்டும் என்று மாணிக்கவாசகர் ஏன் விரும்பினார்? இதன் பின்னால் மூன்று ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று, பெண்கள் சைவ தத்துவத்தில் இறைவன் தன் வடிவில் பெண்மைக்கு சரிபாதி பங்கு அளித்தான். ஜீவன் ஆன்மா, பெண், சிவன் கணவன், காதலன், இறைவன். அதனால் இறைவனை அடைய துடிக்கும் ஆன்மாவின் ஏக்கம் பெண் உணர்வில் மிக இயல்பாக வெளிப்படும். மேலும் பெண்களின் மனதில் தூய்மை உணர்வுடன் கருணை, ஒப்புரவு, முழு ஒப்படைப்பு, தாய்மை இயல்பாக இருக்கும். இந்த உணர்வுகளே பக்தியின் ஆதாரம். அதனால்தான் பெண்கள் திருவாசகத்தை பாடும்போது அது இன்னும் உயிர் பெறும் என்று மாணிக்க வாசகர் நினைத்திருக்கிறார். அந்த உள்ளார்ந்த எண்ணம்தான் பக்தி என்பது ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது, வேறுபாடு அற்றது. ஏனென்றால் அவர் காலத்தில் கூட பெண்கள் கோயில் பக்தியில் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். மாணிக்க வாசகர் அதை உடைத்துத்தான் இறைவனுக்கு எல்லா உயிரும் சமம் என்ற சமூக ஆன்மீக செய்தியை இங்கே பதிவு செய்கிறார். சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் பிளஸ் சக்தி தான் முழுமை என்பது இதன் உள்ளிருக்கும் கருத்தாகும். பெண் தத்துவம் இல்லாமல் இறைவுணர்வே இல்லை என்கிறது சைவம். சைவ வரலாற்றில் காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார், இசைஞானியார் போன்ற பெண்கள் முதிர்ந்த இறை உணர்வுடன் வாழ்ந்து இறைவனுடனே கலந்தவர்கள். பெண் படைப்பு சக்தியாக ஆன்மாவுக்கு ஞானம் கொடுப்பவள் சக்தி. அதனால் சைவம் பெண்ணை பலவீனமானவர் அல்ல, பிரபஞ்சத்தின் அடிப்படை சக்தி என்றே பார்க்கிறது. இந்த உணர்வுடன் பெண்கள் பாடுவது போல அமைந்த திருச்சாழல் பாடல்களைத்தான் நாம் படிக்கப் போகிறோம். இதில், அதாவது இந்த திருச்சாழல் பாடல்களில் ஒரு பெண் சிவபெருமானின் செயல்களை பற்றி ஏளனமாக கேள்வி கேட்பாராம். மற்றொரு பெண் அந்த கேள்விக்கு சிவபெருமானின் பெருமைகளை விளக்கி பதிலளிக்கிறார். எதிரே உள்ள ஒருத்தி ஒரு கையை தூக்கி ஆட்டிக்கொண்டு தன்னுடைய கேள்விக்கு விடை கூற முடியுமா என்பது போல எதிரே உள்ளவள் கையை தட்டி ஏடி என்று கேட்பாள். எதிரே உள்ளவள் மிக எளிதாக அந்த வினாவிற்கு விடை கூறிவிட்டதாக தன் கைகளை உயர்த்தி சாழல் என்ற சொல்லுடன் காட்டுவாள், பாடுவாள். மாணிக்க வாசகர் அடிகளார் வாழ்ந்த காலத்தில் தில்லை சிதம்பரம் வந்தடைந்த பௌத்தர்கள் மற்றும் மணிவாசகர் ஆகிய இருவரின் இடையே நடந்த வாதத்தின் அடிப்படையில் எழுந்த பாடல்கள் என்று கர்ண பரம்பரை கதைகள் கூறுகின்றன.
அதாவது ஒரு காலத்திலே இலங்கை மன்னன் தனது ஊமை மகள் மற்றும் பல பௌத்த துறவிகளுடன் தில்லை சிதம்பரம் வந்தார் என்றும், அப்போது புத்த துறவிகள் தில்லை சிதம்பரத்தின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்து தில்லை திருக்கோயிலை தங்கள் இறைவன் புத்தபிரான் உறையும் கோயிலாக மாற்ற வேண்டும் என்று விருப்பம் கொண்டார்களாம். அதனால் சிவபெருமானை பலவாறு இகழ்ந்து பேசி அங்கிருந்த தில்லை வாழ் அந்தணர்களை வாதத்திற்கு அழைத்து அந்த வாதத்தில் அவர்கள் தோற்றால் நடராஜர் திருவுருவச் சிலையினை எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக புத்தபிரானின் சிலையை நிறுவ வேண்டும் என்று அறைகூவல் விட்டார்களாம். அதை கேட்டுவிட்டு கலங்கி போன தில்லை வாழ் அந்தணர்கள் பெருமானிடம் முறையிட்டார்கள் எனவும், அவர்கள் கனவில் தோன்றிய பெருமான் மாணிக்க வாசகரை பௌத்தருடன் வாதம் செய்ய வைக்க வேண்டும் என்று கூறியதாகவும், மாணிக்க வாசகர் என்பது சிவபெருமான் அடிகளாருக்கு இட்ட பெயர் என்பதால் அந்த பெயரை தில்லை வாழ் அந்தணர்கள் பயன்படுத்தியதும் மாணிக்க வாசகர் அது பெருமானின் கட்டளை என்பதை உணர்கிறார். விரைந்து தில்லை சிதம்பரம் கோயிலுக்கு சென்றபோது எழுந்த பதிகம்தான் திருச்சாழல் என்று கூறுகிறார்கள். அடிகளார் அங்கே குழுமியிருந்த புத்த துறவிகளை நோக்கி பூசுவதும் வெந்நீரு என்று அந்த முதல் பாடலின் 2 அடிகளை முதலில் பாடியதாகவும், அதை கேட்டு பிறப்பிலிருந்தே ஊமையாக இருந்த சிங்கள இளவரசி வாய் திறந்து அடுத்த 2 அடிகளை பாடிய அதிசயம் நிகழ்ந்ததாகவும் கூறுகிறார்கள். இவ்வாறே தொடர்ந்து பெருமானை கூறி பௌத்தர்கள் இகழ்ந்து பேசிய வாதங்களை உள்ளடக்கிய முதல் 2 அடிகளை அடிகளார் பாட, அந்த தடைகளுக்கு விடையளிக்கும் வகையில் கருத்தினை உள்ளடக்கிய அடுத்த 2 அடிகளை சிங்கள இளவரசியார் பாட பதிகத்தின் 20 பாடல்களும் இங்கே முடிந்தன என்பார்கள். பிறவி ஊமையாக இருந்த தனது முதல் புதல்வி பேச்சுத்திறன் பெற்று அடிகளாருடன் பாடி ஒவ்வொரு பாடலையும் நிறைவித்ததைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த இலங்கை மன்னன் இந்து மதத்தை தழுவுகிறான். இந்த பதிகம் பாடி முடித்த பின்னர் அங்கே இருந்த பௌத்த துறவிகளின் நாக்குகள் உள்ளே இழுத்து கொள்ள அவர்கள் அனைவரும் பேச்சு தன்மை இழந்ததாகவும், மன்னவரின் வேண்டுகோளுக்கு இணங்க அடிகளார் இறைவனிடம் வேண்ட அந்த பௌத்த துறவிகள் அனைவரும் தங்கள் இழந்த பேச்சு திறனை மீண்டும் பெற்றார்கள் என்றும் சொல்கிறார்கள். இதனால் மனம் மகிழ்ந்த அவர்கள் யாவருமே சைவ சமயத்தை சார்ந்தனர் என்று சொல்கிறார்கள். எனவே இந்த பதிகத்தை பக்தியுடன் ஓதினால் ஊமைகள் திக்குவாயர்கள் பேச்சுத்திறன் பெறுவார்கள், மற்றவர்களின் பேச்சு திறமை அதிகரிக்கும் என்றும், எதிரிகளின் பேச்சை சாதுரியமாக வெற்றி கொள்ள உதவும் என்றும் பெரியோர்கள் கூறுகின்றார்கள். என்ன நண்பர்களே, இனி வரும் நாட்களில் திருச்சாழல் பகுதியின் அமைந்த திருவாசக பாடல்களை வாசித்து பொருள் உணர்ந்து மகிழ்வோம் என்று கூறி இதை நிறைவு செய்கிறேன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.